வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ மக்கள் என்ன சொல்கிறாங்கன்றத ரிவ்யூவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆரவாரத்தோட வந்துட்டு இருக்காங்க. படம் பார்த்துட்டு எல்லாமே பாசிட்டிவான ரிவ்யூவாக தான் இருக்குது. தலை அதுவும் 121 நாளுக்கு அப்புறம் படம் நடிச்சிருக்காரு இல்லையா, அதனால பயங்கரமாக இருக்குது, பங்கமாக இருக்குது அப்படின்னு நிறையா பேர் சொல்லிட்டு வராங்க. இப்போது மக்கள்கிட்ட நம்ம ரிவ்யூவை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அவங்க இருக்கிற பரபரப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு எல்லாரும் எக்ஸைட்மெண்ட்டோட இருக்காங்க அப்படின்னு. இப்போ கண்டிப்பாக எல்லாரையும் பிடிச்சி என்ன ஏது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பேசாமல் ரிவ்யூ எடுக்க வந்தவங்களே ரிவ்யூ எடுத்தா என்ன? இது அந்த எண்டுக்கு போகணுண்ணே, வா வா, அந்த எண்டுக்கு போயிடலாம், பைக் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். இங்கெல்லாம் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க, அந்த சைடில் போயிடலாம். படம் எப்படி இருந்துச்சு? நான் படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கா?
ரொம்ப படம் நல்லா நடிச்சிருக்காரு.
நல்லா எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பராக பண்ணியிருக்கு.
சூப்பராக பண்ணியிருக்காரா?
அட்டகாசமாக இருக்கு.
அட்டகாசமா இருக்கு. எந்த திரும்ப பார்க்கலாம் படத்தை?
இன்னும் ஒரு 2 டைம் பார்க்கலாம். 2 time 3 time.
பார்க்கலாம்.
மியூசிக் தான் சூப்பராக அடிச்சிருக்காரு. அடி சேர்த்து ரியலாக பண்ணியிருக்காரு.
ஸ்டென்ட்லாம் பயங்கரமா இருக்கு அப்படின்ற மாதிரி ரியலாக
நல்லா இருக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே போ, வாங்கி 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 போ. கார்த்திக் சுப்புராஜ் சார் வந்திருக்கிறாரு. இப்போ அவரோட ரிவ்யூ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
நல்லா படம் பார்த்தீங்களா தல? ஆ அண்ணா, படம் பார்த்தீங்களா? அண்ணா, படம் எப்படிண்ணா இருக்கு? அண்ணா, படம் எப்படி இருக்கு?
ஸ்டோரி ஓரியன்ட் சார், டேரக்டர்ஸ் movie தான். ஸோ அதில் வந்து அஜித் சார் எப்படி ஃபிட் ஆயிருக்காரு அப்படின்றது தான் நல்லா இருந்தது. மாசெல்லாம் மாசா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் சட்டிலாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஃபேன்ஸ் எல்லாருமே சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்காங்க. ம், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே தெரிஞ்சது. ஆல் ஓவர் மூவி ரொம்ப நல்லா இருந்தது, பக்காவாக இருந்தது. ஆஃப்டர் இன்டர்வல் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கு, அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா கொண்டு போயிருந்தாங்க. ஒரு மூவி வந்து அந்த ஸ்க்ரீனை பார்க்கும்போது வந்து ஹாலிவுட் ரேஞ்சில் இருந்தது. அவங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து நல்லா தெரிஞ்சது. 2 இயர்ஸ் நம்ம வெயிட் பண்ணாலும் ஒர்த் வாட்சிங் தான் மூவி. நல்லா இருந்ததுங்க, எல்லாமே நல்லா இருந்தது. பிஜிஎம் நல்லா இருந்தது. அந்த டைட்டில் கார்டு பிஜிஎம்மும் சூப்பராக இருந்தது. பிஜிஎம் சூப்பராக இருந்தது எல்லாமே. நான் வந்து 9, 9.5, எவ்வளோ 10 வேணாலும் கொடுப்பேன். அவங்க பேர் ரொம்ப நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆஃப்டர் சோ மெனி இயர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது அந்த சீன்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பார்க்கறதுக்கு. அஜித் அந்த மாதிரி நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல. ஸோ அந்த லவ் சீக்வன்சஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆ, எத்தனை தடவை எத்தனை தடவை வேணாலும் பார்க்கணும், நல்லா இருக்குது.
நானும் பேசுறேன் பேசுறேன், அரை மணி நேரம் நான் பேசுறேன். நீங்க என்ன 2 நிமிஷம் கூட போட மாட்டீங்க சேனல்ல. அது நான் உண்மையா கண்டிக்கிறேன். வாங்க வாங்க, வாய் சளி பிடிச்சினேன். வாணா மைக்க குண்ணா. அப்புறம் நீ ஒரு வாட்டி பேசணும்னு சொல்லுவ, அப்புறம் நீ ஒரு வாட்டி பேசணும்னு சொல்லுவ. என்ன இதெல்லாம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண விட ரொம்ப கஷ்டமா இதுல இந்த படத்தை பார்க்கும் போது. இப்ப நான் என் பொண்டாட்டியை தேடி போறேன். என் பொண்டாட்டி கோச்சின்னு போயிட்டா, இக்னோர்ல இருந்தா போறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தை உருகி உருகி எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சென்டிமெண்டா இருக்கு. அவரு கார்ல போறாரு பாரு, போறாரு. மறுபடியும் பஸ்ல இருந்து வரேன். வேற என்ன இருக்கா? இருத்தல, நான் முதல்ல ஒரு பேச்சுல போறேன். நிறுத்த நீ அப்புறம் கேளு கேளு. அம்மா ஏதோ விழுந்துச்சுட்டா ஏதோ யோசிச்சானா சரி எல்லாத்தையும் வேணாம். அதான் கொஞ்சம் கம்முன்னு இல்லை. ரொம்ப கஷ்டமாகுது இந்த படத்தை பார்க்கும் போது. உங்க பொண்டாட்டி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு இந்த படத்துல அந்த அளவுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. நானும் என் பொண்டாட்டி தேடின்னு போறேன், செங்கல்பட்டு மதுரவாயலுக்கு போறேன். என் பொண்டாட்டி கோச்சின்னு போயிட்டா, அதனால நான் இப்ப போறேன். அந்த அளவுக்கு இந்த படத்துல சென்டிமெண்டா இருக்கு. ஒவ்வொரு மனசு ஒவ்வொரு சீனும் என் மனசுல போய் இருடா இருடா பேச விட மாட்டாங்க. ஏற்கனவே எனக்கு தொண்டை கட்டி நிக்கு, இது போல பேசுறேன் நான் எப்படி பேச முடியும்? அவரு கார்ல போறாரு ஒரு பாட்டுக்கு, அவங்க பொண்டாட்டியை தேடின்னு. இது போல நீங்களும் உங்க பொண்டாட்டியை தேடுங்க, பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போடாதீங்க. பாருங்க, அதெல்லாம் இந்த படத்துல எடுத்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தர உங்க பொண்டாட்டிய ரொம்ப பாசமா வைங்க, அதெல்லாம் இந்த படத்துல அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. பாட்டு ஒண்ணு வச்சாரு பாருங்க, சகரீகா சகரீகா, அந்த பாட்டு தான் அல்டிமேட் இந்த படத்துக்கு. அண்ணன் ஆடிக்காரு பாருங்க, அஜித் அண்ணன். அவரு கடவுளே அஜித் இல்ல, நம்மளுக்கு எல்லாம் அவர் தான் அஜித். அந்த அளவுக்கு இந்த படத்தை எடுத்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சீனும் நம்ம இதயத்தை பாதிக்குது. என் பொண்டாட்டி எதனால கோச்சின்னு போனா எனக்கு இன்னும் தெரியல. அவகிட்ட நான் போய்க்கணும், எதுக்கு கோச்சின்னு போனேன்னு எனக்கு சொல்ல மாட்டான். இந்த படத்தை பார்த்து அவளை இட்னு வரணும். இந்த படத்துக்கு இட்னு வந்து அவளை நான் கேட்கணும், எதுக்கு நீ கோச்சின்னு போன நான் அவளை கேட்கணும். நீங்களும் உங்க பொண்டாட்டிகிட்ட சண்டை போடாதீங்க.
பைக்கை மூவ் பண்ணுங்க. ஃப்ரண்ட்ல அண்ணா, ஃப்ரண்ட்ல இருக்கீங்க
ரொம்ப கஷ்டமா இருக்குது. இது போல படத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ணன் ஒவ்வொரு சீனும் உருகி உருகி எடுத்திருக்காரு. இந்த படத்தை பார்க்கும்போது என் மனசு பாதிப்பு ஏற்பட்டுச்சு.
இதெல்லாம் கோடியை நீ எதிர்பார்க்காத, படத்தை பாரு. கோடியை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? படத்தை பாரு. ஒவ்வொரு சீனும் என் நெஞ்சில பாரமா இறங்கி இருக்கு. என் பொண்டாட்டி எந்த அளவுக்கு நான் பாசமா நேசம், அதுதான். அது கோடிக்கு மேல ஈடு கொடுக்க முடியாது அந்த பாசம். அதனால நீ கோடியை எதிர்பார்க்காத தலைவா, கோடியை எதிர்பார்க்காத. தல ஆக்ஷன் கிங் இருக்காரு, அதனால நீ ஆக்ஷனை பத்தி கேட்கவே கேட்காத. ஏன்னா அல்டிமேட் சார் ஆக்ஷன் கிங் இருக்காரு. ரொம்ப படம் பயங்கரம் அல்டிமேட். ஆமா தல.
மக்களோட ரிவ்யூ எல்லாத்தையுமே இப்போ கேட்டு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க படம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. கண்டிப்பா பார்க்காதவங்க கண்டிப்பா வந்து தலை படத்தை வந்து பாருங்க. அதுவும் FDFS வந்து நீங்க பார்க்கல அப்படின்னா நீங்க தலை ஃபேன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா படம் அந்த அளவுக்கு தாறுமாறா இருக்கு. அதனால மறக்காம எல்லாரும் வந்துட்டு தலை படத்தை வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் டே வந்தவங்க எல்லாருக்குமே தலை தரிசனம் கிடைச்சிருச்சு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பா வந்து பாருங்க.
பைக் உள்ள போனா பைக் உள்ள போனா பைக் உள்ள போயிடுங்க. பைக் வேணாம், பைக் கை கட்ட போறா, பைக் வேணாம், பைக் வேணாம், வாங்க பைக்ல வாங்க, பைக்ல வாங்க, பைக் பைக் உள்ள போயிடுங்க.
ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் படம் வந்திருக்கு, எப்படி இருக்கு?
2 இயர்ஸ் இருந்து காத்திருந்ததுக்குள்ள தீனி நம்மளுக்கு கிடைக்கல.
பைக் பார்த்தா உள்ள போயிடுங்க.
ரொம்ப பசியில இருந்தோம். 2 வருஷம் கழிச்சு என்ன பண்ண போறோம்னு அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணல.
நான் படம் முடிஞ்சா பைக்கை மூவ் பண்றீங்க.
பட் ஒன் டைம் வாட்சபிள், அவ்வளவுதான். கண்டிப்பா பார்க்கலாம். ஆனா 500 கோடி அடிக்கும், 600 கோடி அடிக்கலாம் எதிர்பார்க்க முடியாது. கரெக்டா வந்து இன்னைக்கு வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஹவுஸ்ஃபுல். மண்டேலாம் கொஞ்சம் கொஸ்டின் தான்.
படத்தை
நான் படம் முடிஞ்சா பண்றீங்க.
லேக்ல எங்கேயுமே இல்லை. படத்துல கண்டென்ட் இல்லை. நம்ம தலைக்கு உள்ள ஸ்டோரியே கிடையாது. தலையை வச்சு பண்ற படமே இல்லை. ஒரு ஜெயம் ரவியோ ஒரு அதுக்கு கீழே உள்ள ஒருத்தவங்க அவங்க பண்ற படம். நம்ம தலைக்கான ஸ்டோரியும் கிடையாது. அவர் எங்கேயோ இருக்காரு. அவரை கொண்டு வந்துட்டு சும்மா கொண்டாடி தொலைஞ்சு போச்சு தேடுன்னு சொன்னோம்னா என்ன செய்ய முடியும்? அந்த அளவுக்கு கண்டென்ட் இல்லை.
மியூசிக் ஆக்ஷன்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் தாங்க ஃபர்ஸ்ட் தலைன்னா ரெண்டாவது வந்து அனிருத் தான். டைரக்ஷன்லாம் கடைசியில தான் இருக்கு. அர்ஜுன் கூட அந்த அளவுக்கு வேலை இல்லை.
பைக்கை மூவ் பண்ணுங்க உள்ள. ப்ரோ இங்க பாருங்க, இங்க பைக் போடு.
வேற ஆரவா அர்ஜுனான்னு கேளுங்க, ஓகேங்களா? ஆரவா அர்ஜுனா ரெண்டு பேருமே வில்லன்.
பைக் எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க?
5க்கு வந்து 3.8 கொடுக்குறோம்.
3.8.
3.8 5.
பைக் போடாங்கண்ணா. அண்ணா, பைக் போடாதீங்க ப்ரோ. உங்கதான் இங்க பாருங்க, பைக் அடிக்கல பாருங்க, உள்ள போயிடலாம்.
சொல்லுங்க ப்ரோ.
அப்புறம் உள்ள போயிடலாம்.
படம் ப்ரோ, அதான் ப்ரோ, படம் வந்து 2 வருஷம் கழிச்சு வந்திருக்கு ப்ரோ.
லைன் லைன் போட்டு போயிடலாம். பைக்லாம் பைக்லாம் வந்து உள்ள போயிடுங்க.
அதே மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தலையை வந்து ஒரு படம் வருமா வருமா வருமான்னு கலாய்ச்சவங்க எல்லாருக்குமே இது ஒரு பக்காவான கம்பேக்காக இருக்கும்னு தோணுது எனக்கு.
அண்ணா, கொஞ்சம் வாயிலாத நான் வரேன்.
ஆனால் நல்லா இருக்கு படம் ரொம்ப. ஒரு ஆக்ஷன் மூவியாகவும் இல்லாமல் ஒரு லவ் மூவியாகவும் இல்லாமல் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு நல்ல காம்போல வந்து மகிழ் திருமேனி கொடுத்துருக்காரு.
போடாங்க பைக்க, பைக் போடாங்கண்ணா.
அப்படின்னு தான் சொல்ல முடியாது ப்ரோ.
பைக் உள்ள போயிடலாம்.
ஒரு எப்படி சொல்றேன்னா ப்ரோ, ஆக்ஷன் நல்லா இருக்கு. பட் அந்த ஆக்ஷன்ல லவ் காமிச்சிருக்காங்க.
பைக் வந்து உள்ள போயிடலாம்.
அந்த மாதிரி நான் சொல்லக்கூடாது கதையா, அதனால சொல்றேன் நான். ஆ ப்ரோ, ஆக்டிங் வந்து எப்படின்னா, எனக்கு வந்து அந்த தலையோட விண்டேஜ் லுக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த லுக்கு ஏற்ற மாதிரி அவர் பண்ற பர்ஃபார்மன்ஸ் கிளைமேக்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணிருந்துச்சு.
உள்ள போயிடலாம். பைக்ல இருந்து
அனிருத் மியூசிக் நான் சொல்லவா ப்ரோ வேணும்?
பைக்ல பிரச்சனை போயிடலாம். உள்ள போயிடலாம். லைன் போட்டு உள்ள போயிடலாம்.
அது சும்மாவே அச்சு நவுத்துட்டார் ப்ரோ அவரு.
போயிடலாம்.
அந்த கடவுளே அஜித், அது சும்மா அந்த இது வரும்போதே அந்த இதுதான் அது நல்லா இருந்துச்சு. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது நல்லா வைப் பண்ணோம் ப்ரோ படத்தை. எத்தனை தடவை பார்க்கலாம்? எனக்கு நான் ஒரு 3 டைம்ஸ் பார்ப்போம் ப்ரோ. அவ்வளோ.
பைக்
இவரா? வாணே வாணே.
ஹாலிவுட் ஆர்டிஸ்ட்க்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு 6-7 காம்போ அவரோட ட்ரை பண்ணிருக்காங்க. அவருக்கு எல்லாமே வந்து apart beyond the Hollywood artist.
கொஞ்சம் பைக் தர முடிஞ்சா பைக்கை மூவ் பண்ணிடலாம்.
ஒரு கடுக்கன் போட சீனா இருக்கட்டும், ஒரு கிளாஸ் போட்டு உட்காந்துருக்க சீனா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு தாடி நரைச்சிருக்க சீனா இருக்கட்டும், இல்லைன்னா டக்குன்னு ஷேவ் பண்ண சீனா இருக்கட்டும், இதெல்லாம் நான் நோட் பண்ண காம்போஸ் எல்லாமே வந்து ஆஸ் அ ஹீரோவா அவருக்கு வந்து வேற லெவல்ல சூட் ஆகுது.
கொஞ்சம் பைக்கை மூவ் பண்ணுங்க. இங்கே கும்பல் நிக்காதீங்க.
அதே சமயம் த்ரிஷா அண்ட் அஜித் காம்போ வந்து உண்மையாலுமே அஜித் சாரோட காம்போ வேற லெவல்ல இருக்கு. ஸோ இது எல்லாமே படத்தோட பாசிட்டிவ்ஸ். பட் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல போனா நான் அதுதான் அஜித் சாருக்கே இன்னும் ஏதாவது காமிக்கலா பண்ண சொல்லி ட்ரை பண்ணிக்கலாம், இல்ல காமெடிஸ் ஏதாவது ஆட் பண்ணிருக்கலாம். ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட நீங்க பிரேக் டவுன் மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு வரும்போது அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணிருக்கலாம் அப்படின்றதான் என்னோட ஆஸ்பெக்ட்.
பெரிய ஹீரோஸ் வந்து பில்டப் கொடுக்குறாங்க.
ப்ரோ அஜித் சார். ஆமா, அஜித் சார் அவருக்கு பிடிச்ச விஷயம் ப்ரோ. அவர் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு படம் இப்ப நடிச்சா போதும். அது ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சாங்க, அது ஒரு சூப்பரான விஷயம். அவருக்கு பிடிச்ச விஷயம். நீங்களும் வாழுங்க, மக்களையும் வாழ விடுங்க. அவரோட ஹாபியை நோக்கி ரேசிங் போயிட்டாரு. ஸோ இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the aspect தான் அவரோட இன்கம். அது மட்டும் இல்லாம மக்களுக்காக நடிக்கணும் அப்படின்றதுல பண்றாரு. ஸோ அவரே பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவருக்கும் அவசியம் கிடையாது.
பைக்ல உள்ள போயிடணும், பார்க்கிங் உள்ள போயிடுங்க.
ஆனா ஆஸ் அ டைரக்டரா நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்ற ஒரு விஷயம், நீங்க ஒரு ஹாலிவுட்டோட ஸ்டோரியை எடுத்து நம்ம இங்க எடுக்கும்போது தமிழ் ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள்லாம் ஆட் பண்ணியிருக்கணும்.
முடிஞ்சா பைக் எடுத்துருங்க, இல்லைன்னா மறுபடியும் ஒரு சீட்டு போடும்.
நம்ம அப்படியே எடுத்தா நிறைய விஷயங்கள் ட்ரையா தான் இருந்தது. நம்ம வந்து சொல்லலாம் அப்படி இருந்தது இப்படி இருந்தது. பட் ஆனா சில விஷயம் ட்ரையா இருந்தது, சில இடத்துல லேக் இருந்ததுன்னா அதை நம்ம அக்செப்ட், யாரோட படமா இருந்தாலும் சரி அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
உள்ள போயிடலாம், பைக்கை உள்ள பார்க் பண்றேன் பாரு உள்ள.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி டெசர்ட் பேஸ்ட் ஸ்டோரினால டெசர்ட் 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 அதையே பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒரு சில காமெடி இல்லைன்னா இங்க கட் எடுத்துட்டு வேற ஏதாவது ஒரு இடத்துல நடக்கிற விஷயம், இப்படிலாம் நிறைய பண்ணிருக்கலாம், அவங்க ட்ரை பண்ணிருக்கலாம்.
அண்ணா பைக்ல உள்ள போயிடா, பைக் எடுத்து உள்ள போயிடா. அண்ணா உங்களதான் இங்க பாருங்க, பைக் எடுத்து உள்ள போயிடுங்க.
கான்செப்டை பொறுத்த வரைக்கும் படம் எப்படி அதே கான்செப்ட்ல வருதா இல்ல டிஃப்ரெண்ட்?
அதே கான்செப்ட் தான் ப்ரோ, அதே கான்செப்ட் தான், பெருசா டிஃபரன்ஸ்லாம் கிடையாது, அதே கான்செப்ட் தான். அதெல்லாம் பண்ணி
பத்மபூஷன் போட்டோன்னே டைட்டில் கார்டுல பேர் வேணாம் எல்லாமே தான் சொன்னாரு. ஆனா பத்மபூஷனுக்கு தனி ஸ்லைடு கார்டு போட்டு நேம் வந்து வெறும் அஜித் தான் போட்டிருக்காங்க.
ப்ரோ அவர் அவரா இருக்காரு ப்ரோ. அவர் அவரா ஜாலியா ஒரு லைஃபை என்ஜாய் பண்றாரு, இருக்கட்டும். அவரை வந்து நம்ம அவர் அடிக்கடி இப்போ கூட ரேஸ்ல சொன்ன, ரேஸ் முடிச்சுட்டு சொன்ன ஒரு விஷயம், நம்ம எதுக்கு தேவையில்லாத எங்க கடவுளே அஜித் எல்லாம் சொல்லி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
நான் கொஞ்சம் பைக்கு வழி விடணா, நான் பிரஸ்காரங்கண்ணா இங்க பாருங்கண்ணா, கொஞ்சம் வழி விடுண்ணா, பிரஸ்காரங்கண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா, கொஞ்சம் வழி விடுண்ணா.
அது ரசிகர்களாக எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நீங்களா இருங்க, நீங்க இப்போ ஒரு படம் நடிக்கிறேன்னா அதை பாருங்க, டைம் இருந்தா பாருங்க அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா?
டெட் பாடி மாதிரி ஃபுல்லாக ஃபேஸை கவர் அப் பண்ணியிருக்கோம். கொஞ்ச நேரம் அப்படியே த்ரிஷா செத்துட்டாங்கன்ற மாதிரி தான் கொண்டு போனாங்க. ஏதோ நம்ம மனசு பாரமா போற மாதிரி.
அப்படியே வாங்க, அப்படியே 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 உள்ள போயிடுங்க அண்ணா, உள்ள போயிடுங்க, உள்ள உள்ள உள்ள
பட் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வந்து பார்த்தா த்ரிஷா இருக்காங்க, மயக்கத்துல இருக்காங்க, காப்பாத்திடுறாங்க.
லெஃப்ட் சைடில் போனா, லெஃப்ட் சைடில், லெஃப்ட் சைடில்
அதனால நல்லா தான் இருக்கு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. One time watchable. அனிருத்தை தான் ரொம்பவே பாராட்டி ஆகணும். மியூசிக் அவ்வளோ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அண்ணா, உள்ள கும்பல உள்ள கூட்டு போனா
கெமிஸ்ட்ரிலாம் நல்லா இருக்கு. ஆஸ் யூஷுவல் அந்த இந்த படத்துல முன்ன ஒரு படத்துல அவங்க பரதநாட்டியம்லாம் ஆடுவாங்கல்ல, அதே சேம் கைண்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கு.
கொஞ்சம் பைக்கு வழி விடுங்கண்ணா, கொஞ்சம் பைக்கு வழி விடுங்கண்ணா, அப்படியே நிக்கிறீங்கண்ணா. அண்ணா பைக்கை அண்ணா அங்க போனாதீங்க, இப்படியே வாங்க, இப்படி வாங்க.
ட்ரெஸ் நல்லா இருக்கு, லொக்கேஷன் நல்லா இருக்கு, இது எல்லாமே நல்லா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்றது, இந்த சப்ஜெக்ட் வந்து டிவோர்ஸ், கல்யாணம் ஆரம்பிச்சு அடுத்தது டிவோர்ஸ், அடுத்தது கடத்திடுறாங்கன்றதுனால சோகமாக தான் போகும். ஜஸ்ட் ஒன் டைம் வச்சுக்கணும், செகண்ட் டைம்லாம் கூப்பிட்டா வர முடியாது. ரசிகரை வந்து எந்த மாதிரி ரசிகர்னு தெரில. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல எப்பயுமே வந்து அஜித்தோட ஃபேன்ஸாக வருவாங்க. அவங்களால படம் ஃபுல்லாவே கடவுளே அஜித்தேன்னு கத்தினே இருந்தாங்க. அவர் கத்த வேணாம்னாலும் அதே மாதிரி தான் கத்துறாங்க. They enjoyed a lot. Sabarika சாங்க்கு screen முன்னாடி போய் ஆடினாங்க. தேட்டரே கிழிக்கிற அளவுக்கு தான் ஆடினாங்க. அந்த பாட்டு உண்மையிலே எவ்வளோக்கு எவ்வளோ அந்த சாங் ஓப்பனிங்ல விறுவிறுப்பா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு ஒரு மணி நேரம் ஸ்லோவாக போகும். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்குலாம் அவங்க வந்து ஒரு 12 இயர்ஸ் வாழ்ந்த மாதிரியும் அது டிவோர்ஸ் மாதிரி கொண்டு போகிறதுனால அப்போ சோகமாக தானே இருக்கும். அடுத்தது அவங்க கடத்திடுறாங்க.
பாஸ், இப்படியே வாங்க, இப்படியே வாங்க, இப்படியே வாங்க.
கடத்தினதுக்கப்புறம் சோகமாக தானே இருக்கும். நீங்கள் சிரிக்கிறதுக்கு எங்கே இருக்குது வாய்ப்பு? அதனால அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் மியூசிக் பண்ணி கொண்டு போன விதத்தினால we can sit and watch. நீங்கள் பாதியில் எழுந்து போகிற மாதிரிலாம் இல்லை, அந்த மாதிரிலாம் எடுக்க.
அண்ணா, அங்க போங்க அண்ணா, அப்படியே வாங்க, அண்ணா. அண்ணா, புல்லட் கொண்டு வாங்க. அண்ணா, அங்க போனா அண்ணா, உங்களை தான் சொல்றேன், அப்படி வாங்க. அண்ணா, இந்த வழியில நிக்கிறீங்க பாருங்க அண்ணா, போற வழியில நிக்கிறீங்க பாருங்க. அண்ணா, வீடியோ எல்லாம் அண்ணா, வீடியோ கேட்கலாம், இப்ப வழியில நிக்கிறீங்க பாருங்க அண்ணா, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க அண்ணா. பைக்கு வழி விட மாட்டேன்றீங்க, அப்படியே வழியில நிக்கிறீங்க. கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்ஸ் கொடுங்கண்ணா.